அஸ்ஸலாமு அலைக்கும். Hello all. இன்றைக்கி நம்ம சூப்பரான நண்டு கிரேவி எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இதை ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இது எல்லோரும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி, மூணு பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க.
சோம்பு சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டுலேருந்து மூணு மிளகாய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக குக் ஆகிறதுக்கு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெ வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக குக் ஆனால் போதும். பாருங்கள், தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆறணுன்னு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கழுவி வச்சிருந்த நண்டில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நண்டு கிரேவியில். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கூட கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை தூளாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம மசாலாலே போட்டு அரைச்சிருக்கனால நீங்கள் எல்லாமே இதில் கம்மியான அளவே சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சிருந்த நண்டு மசாலா எடுத்து உள்ளே சேர்த்து இது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை கரண்டி வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குனா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவு திக்னஸ் வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை இன்னும் வத்தணும்னா இன்னொரு ஃபோர் டென் அடுப்பில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்மளோட சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.